வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இட்லி சாம்பார் செய்கிறதுக்கு மஞ்சத்தூள் போட்டு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் 1, தக்காளி, புளி கொஞ்சம், கருவேப்பிலை தாளிக்கலாம். இப்போது கடுகு போட்டு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சாம்பார் தூள், தண்ணி ஊற்றி கொதிக்குது. இதில் புளி சேர்த்துக்கலாம். புளி ஊற்றி அப்படியே கொதிக்க வைக்கலாம் கொஞ்சம், ஒரு 2 நிமிஷம். இதில் உப்பு போடலாம். இப்போ மசால் வாடை நல்லா போயிருச்சு. இப்போ பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்தாச்சு. சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு சாம்பாரை இறக்கிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். சாம்பார் இப்போ ரெடி. இட்லிக்கு தோசைக்கு நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.